கேட்க பழகிக்கிங்க. இன்னைக்கு பேச்சுக்கலை, ஆனா பேச்சுக்கலையை நீங்க வந்து முறைப்படி வெளிப்படுத்தணும்னா கேட்கக்கூடிய லிசனிங் பவரை வந்து என்ன பண்ணணும்? இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த லிசனிங் ஒரு நாள் ஃபுல்லா கிளாஸ் எடுக்கிறோம், நீங்க இங்க லிசன் பண்ணி போறதுன்னு சொல்ல வரல. உங்களுடைய அன்பை முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு குவாலிட்டி என்ன பண்ணணும்? ஆட் பண்ணிடணும், லிசனிங் அப்படிங்கிற குவாலிட்டி. சரிங்களா? அடுத்து வந்து O for openness. மைண்டை ஓபன் பண்ணிடணும், விரிவுபடுத்தணும். ஒரு எதிரிட்ட போறோம், ஒரு எதிரியை பார்க்க ஏதோ ஒரு பிசினஸ் விஷயமா பேச போறீங்க, இல்ல ஏதோ ஒரு விஷயம் பேச போறீங்க, நீங்க என்ன ப்ரேயர் பண்ணிட்டு போவீங்க, இல்ல என்ன பேசிட்டு போவீங்க?
எப்படி பேசணுங்கிறத முதல்லயே ஒரு ப்ரிப்பேராக இருக்கும்.
ஓகே,
என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது யோசிக்கணும்.
என்ன என்ன நடந்தாலும் பரவாயில்லன்ட்டு யோசிச்சுட்டு போறீங்க,
நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும்.
எல்லாமே முடிச்சுட்டு யோசிச்சுட்டு போறீங்க. மூசா நபி அவருடைய எதிரியை பார்க்க போகும்போது அவரு என்ன சொன்னார் தெரியுங்களா? அவரை புரிந்து கொள்வதற்கு என்னுடைய மனசை என்ன பண்ணணும்? விசாலப்படுத்த வேண்டும். என்னுடைய நண்பர்களே, என்ன பண்ணணும்னா வாழ்க்கையில லவ் அப்படிங்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணா உங்களுடைய மனசை என்ன பண்ணணும்? ஓபன் பண்ணணும். மற்றவனை
தூக்கி எரிஞ்சிட்டு சொல்லணும். இந்த மூன்றாவது சுற்றா நான் சொல்கிறேன். முகமுடியை தூக்கி எரிஞ்சிட்டு சொல்லணும். எஸ், மனசாட்சி.
மனசாட்சி.
குட். வேற உண்மையா இவங்கெல்லாம் ஹீட்டாக ஃபீட்பேக் தருவாங்க, சூடாக இருக்கும், அப்படி இருக்கும் இல்லைங்களா? மூணு பேருமே பேசலாம். ஸ்டார்ட். யாரெல்லாம் நமக்கு ஹீட்டாக ஃபீட்பேக்? உண்மை, மனசாட்சி உண்மை, நமக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் உண்மை, நமக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி வேணும்னு விரும்புவாங்கல்ல. அடடா இந்த பையன், இந்த அண்ணன், இந்த பாப்பா ஜம்முன்னு போகலாம், அவங்களுக்கு திறமை இருக்கே, நம்ம அவங்கள கொஞ்சம் இது பண்ணலாமே அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ஹீட்டாக ஃபீட்பேக் தருவாங்க. நம்ம அம்மா அப்பா சொல்ற வார்த்தைகளை இங்கே வந்து சபையில மைக்கில் சொல்ல முடியுமா? ஃபீட்பேக் சொல்ல முடியுமா? அக்கறை இருக்கு, அதனால சொல்றேன். உண்மைதான். இங்க ஒரு மனிதர் சம் எக்ஸ் ஆர் ஒய் யாரோ ஒருத்தர் இங்க இருக்காங்க. நம்மால் எந்த தகவலையும் வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாது. எஸ் ஆர் நோ? உண்மையா இல்லையா? எப்படி வெளிப்படுத்துவோம்?
வார்த்தைகளால், செயல்களால், முக அசைவுகளால், உடல் மொழியால். You cannot not கம்யூனிகேட்னா உடல் மொழி, பாடி லாங்குவேஜ். நீங்க எதையுமே வாயை முன்னே இருக்கீங்க, சொல்ல மாட்டேன்டா அவன்கிட்ட, சொல்ல மாட்டேன்டா அப்படின்னு நீங்க உள்ள சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுடைய பார்வை, உடல் மொழி. பணம் கட்டியாச்சு ஹோட்டலுக்கு, ஆனா புன்னகையோடு இருக்கணும். ஃபீஸ் கம்மியாகிடுச்சு. உடல் மொழி, உடல் மொழி, பாடி லாங்குவேஜ். எம்ஜிஆர் புதிய வானம் புதிய பூமின்னு ஒரு பாட்டுல அப்படியே வருவார். அன்பே வா, அவர் வர்றாரு. வந்துட்டு அப்படியே அப்படியே வர்றாரு. வந்துட்டு புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, நான் வருகிறேன், என்னை அப்படி இருந்தா நல்லா இருக்குமா? இல்ல, புதிய வானம் வானம் வானம், புதிய பூமி பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. சார், பாடி லாங்குவேஜ். ஏன் ஒரு மக்களோட கிங் பாடி லாங்குவேஜ்ல கிங் ரஜினிகாந்த். இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லலாம். நடிகர்களை விட்டுருங்க, உங்களுக்கு பக்கத்தில் சில பேர் இருப்பாங்க. கோடீஸ்வரர் குடும்பம். என்னுடைய தகப்பனார் பர்மாக்கு கடன் கொடுத்தவர், பர்மாவோட தமிழ் சங்க தலைவர், நாடார் சங்க தலைவர், நேதாஜி, முத்துராமலிங்க தேவர், இந்த மாதிரி நிறைய பீப்புளெலாம் நம்ம பங்களாக்கு வந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நான் வந்து இதயம் ராஜேந்திரன் ஐயாவோட அன்பு இல்லத்தில் அனாதை ஆசிரமத்தில் ஒரு 6 வருஷம். இப்போ நான் எப்படி இருக்கேன்? என்னை உருவாக்குனது எங்களுடைய அம்மா ஞானசுந்தரி அம்மா. நான் தான் கடைசி பையன், சின்ன ராஜா. நட்புக்கு இலக்கணமான பெயர் நான் சின்ன ராஜா நாயக்கர். அவருடைய பெயர் தான் எனக்கு வச்சிருக்காங்க. எங்கள் ஐயாவோட ஃப்ரெண்டு அவர் பேர். அங்கே இருக்கிற அந்த செல்ஃப் இமேஜ் இப்படி இருக்கும் சின்ன ராஜா. இங்கே இருக்கிற சின்ன ராஜா இப்படி இருக்கும் செல்ஃப் இமேஜ். அந்த செல்ஃப் இமேஜை நாம தான் செதுக்கிட முடியும். இந்த மாதிரி நல்ல சகோதரர்கள் இருக்கும்போது அந்த செல்ஃப் இமேஜை இன்னும் கொடுக்கும். உண்மையாகவே இந்த ஹோட்டலை கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி சொன்னது.